குவைத் நாட்டில் நடந்தேறிய மாபெரும் சோகம். 49 உயிர்களை பலிகொண்ட மாபெரும் தீ விபத்து. குடும்பத்திற்காக பணிபுரிய சென்ற இடத்தில் மரணத்தை பரிசாக பெற்ற இந்தியர்கள். உயிரோடு வேலைக்கு சென்ற இந்தியர்கள் பிணமாக கருகிய உடலோடு தாய்நாட்டை வந்தடைந்த சோகம். என்ன நடந்தது? ஏன் இவர்கள் கருகி போனார்கள்? வாருங்கள், விவரமாக பார்க்கலாம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் கபிலன் பேசுறேங்க. ரொம்ப துயரமான ஒரு நிகழ்வு. அதை கேட்டு, அந்த செய்தியை கேட்டு அங்கிருந்து வரக்கூடிய அந்த காணொலி பதிவுகளை நம்ம பார்க்கும்போது அந்த தீயில வெந்து மடிந்த நம்முடைய உறவுகளை நினைச்சு நெஞ்சம் பதபதைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு தாங்க. நேற்றைய முன்தினம் குவைத் நாட்டுல நடந்தேறிய அந்த கொடூரமான தீ விபத்துல 49 பேரை பழிவாங்கிய அந்த துயரமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எண்ணெய் வளம்னாலே நம்ம வளைகுடா நாடுகள்ல தான் சொல்லுவாங்க. இப்போ வளைகுடா நாடுகளாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் எண்ணெய் வளங்கள் பூமிக்கு அடியில அதிகமாக இருப்பதாக பார்க்கிறோம் நம்ம. அதுல முதன்மை இடத்துல இருக்கக்கூடியது சவுதி அரேபியா. இப்போ சவுதி அரேபியா, அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அமீரக பகுதி, அதே போல அதன் அருகில் இருக்கக்கூடிய ஒமான், கத்தார் போன்ற நாடுகள்ல எண்ணெய் வளங்கள் மிக அதிகமாக காணப்படுகிறது. அங்கிருந்து தான் எண்ணெய் அதிகமாக எடுத்து உலகின் பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு நமக்கு பெட்ரோல் டீசல்களாக கிடைக்கிறது. அதே போன்று வளைகுடா நாடுகள்ல ஒரு நாடாக இருக்கக்கூடிய நாடு தான் குவைத். இந்த குவைத் மிக சிறிய நாடுங்க. ஆனா இங்க பெரும்பான்மையாக வெளிநாட்டு மக்கள் தான் இங்க வந்து பணிகளுக்காக வந்து அங்க தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு நாடாக தான் இருக்குது. ஏறக்குறைய 90% மேல இங்க வெளிநாட்டு பணியாளர்கள் தான் அங்க வந்து வசித்து வர்றாங்க. அப்படி வந்து ஒரு மிக மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு கம்பெனி தான் அந்த NPTC என்ற ஒரு கட்டுமான தொழிலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கம்பெனி. குவைத் நாட்டுல ரொம்ப பிரபலமான ஒரு கம்பெனி. அதுல ஒரு 7 தளங்களை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புல கிட்டத்தட்ட 196 பேர், 200 பேர் அதுல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனியில பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள். India, Pakistan, Bangladesh, Philippines, Sri Lanka போன்ற வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் அங்க தங்க வைக்கப்பட்டு பணியமர்த்தப்பட்டு அங்கிருந்து ஸ்டே பண்ணிட்டு காலையில கம்பெனி வண்டி வரும், அதுல போயிட்டு வெவ்வேறு சைட்டுக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த சூழல் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா வளைகுடா நாடுகள்ல அந்த பில்டிங்கோட கட்டுமானம் எப்படி இருக்கும், அதனுடைய அடிப்படை அமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு பிரச்சனைன்னு வந்தா எமர்ஜென்சி எக்ஸிட் எப்படி இருக்கும், ரெண்டாவது குறிப்பாக சொல்லக்கூடிய இந்த 7 தளங்களை கொண்ட இந்த கட்டடத்துல அடியில கீழ்த்தளத்துல இருக்கக்கூடிய சமையல் அறையிலிருந்து தான் தீ பரவுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காணொலி அங்கிருந்து எடுக்கப்பட்ட அந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கு புரிகிறது. அந்த காணொலியை இதை நான் பேசிய பிறகு இதன் கடைசியில நான் அந்த காணொலியை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களே அதை பார்க்கலாம். அப்ப கீழ்த்தளத்துல சமையல் அறையிலிருந்து பரவ தொடங்கிய அந்த தீயானது ரொம்ப வேகமாக அடுத்தடுத்த தளங்களுக்கு பரவுனதுனால ஏற்கனவே அங்க இருந்த அந்த ஊழியர்கள் அவர்கள் வந்து மூச்சு விட முடியாம கரும்புகை வெளியேறினதுனால சுவாசம் விட முடியாம மூச்சு அடக்கி அப்படிதான் மயங்கி உள்ளே விழுந்து மாண்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். அதுல இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அவசர அவசரமாக மாடியிலிருந்து வெளியில ஏறி குதித்து ஒரு சில பேர் தப்பிச்சு உயிர் பொழைச்சிருந்தாலும் அவர்களுடைய கை கால்கள்ல பயங்கரமா அடிபட்டு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவ செய்திகளையும் நம்ம பார்க்கிறோம். இதுல கிட்டத்தட்ட 49 உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கிறங்க. அதுதான் மனசு நமக்கு தாங்கல. உண்மையிலேயே 2024 நடந்த மிகப்பெரிய ஒரு சோகமான துயரமான துக்கமான நிகழ்வாக நான் அதை பார்க்கிறேன். அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில பணிபுரியக்கூடிய இந்த பணியாளர்கள் தங்க வைக்கப்பட்ட அந்த 7 மாடி அடுக்குமாடி குடியிருப்புல கீழ்தளத்துல சமையல் அறையுல இதுல நான் எப்படி இதுல உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன்னா, வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, குறிப்பாக வளைகுடா நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த சமையல் எரிவாயு, தண்ணி, மின்சாரம் இது எல்லாமே பூமிக்கு அடியில வந்து குழாய் பதிச்சு தோண்டப்பட்டு அப்படிதான் வந்து வீடுகளுக்கான அந்த தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல இந்தியாவில பயன்படுத்துற மாதிரி கேஸ் சிலிண்டரோ அல்லது வேற எதுவுமே மேக்சிமம் கிடையாது. 100% நீங்க சொன்னா 95% இது அவங்க வந்து பைப்ல தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் பாலைவனங்கள்ல வெளியில இருக்கக்கூடிய சில இடங்கள்ல தற்காலிக குடியிருப்புகள்ல தான் இந்த சிலிண்டர் வந்து பயன்படுத்துவாங்க. அதை இல்லாம அங்க அரசே வந்து என்ன பண்ணும்னா தண்ணி, மின்சாரம், இந்த எரிவாயு இணைப்புகளை வந்து குழாய் மூலம் கொண்டு வந்து அதுக்கு ஒரு மீட்டர் பொருத்தி தான் அப்படிதான் நீங்க ரீடிங் எடுத்து அந்த அதுக்கான தொகையை நீங்க கட்டணும். அப்போ அந்த சமையலறை பகுதியில நார்மலா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு பைப் இருக்கும். ஒவ்வொரு அந்த சமையலறை ஃபுல்லா ஒரு பைப் இருக்கும். இப்ப வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட இணைப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி லேபர் நிறைய தங்கி இருக்கிற இடத்துலலாம் ஒன்றுக்கு மேற்பட்ட இணைப்புகள் இருக்கும். 10-20 இணைப்புகள் ஒரே அறையில இருக்கும். அங்கங்க ஒரு ஒரு பர்னரை எடுத்து அதற்கான அடுப்பு அந்த செட்டப் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதற்கு வெளியில வால் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பில்டிங்க்கு வெளியிலையும் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய சிஸ்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த தீயணைப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் எல்லாம் ரொம்ப பக்காவா இருக்கும். ரொம்ப ஏன்னா அவங்க வந்து இதுல ரொம்ப வந்து கவனம் செலுத்துவாங்க. இல்லைன்னா அதற்கான அந்த அபராத தொகை ஃபைன் போடுவாங்க. ஏன்னா அங்க வந்து இந்த ஸ்பிரிங்லர் என்று சொல்லக்கூடிய அந்த புகை வந்துச்சுன்னாக்கா அந்த ஸ்மெல்லு ஸ்மோக்கிங் டிடெக்டர் எல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க சிகரெட் அடிச்சா கூட அலாரம் அடிக்கும். நீங்க நார்மலா ஒரு புகை வந்தா கூட அந்த ஸ்பிரிங்க்லர் ஆன் ஆகி தண்ணி தெளிச்சு அதை ஆஃப் பண்ணக்கூடிய சிஸ்டம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அந்த வசதிகள் இருக்கக்கூடிய கட்டிடமாக தான் பெரும்பாலும் வளைகுடா நாடுகள்ல இருக்கும். ஏன்னா நான் துபாயில, கத்தார்ல, அபுதாபில, ஒமான்ல, சவுதி அரேபியா எல்லாமே இந்த பாதுகாப்புக்கான வசதிகள் வந்து 100% கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடு. நீங்க வேற ஏதாவது நாடுன்னா கூட நம்ம அதை சொல்லலாம். ஆனால் இந்த நாடுகள்ல இந்த பாதுகாப்பு உபகரணங்கள், அந்த emergency exit, fire fighting system, smoke detecting control alarm system, இது எல்லாமே இருக்கும். அப்ப நீங்க ஒரு ஃபயர் டிடெக்டிங் ஆயிடுச்சு, ஸ்மோக் டிடெக்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த எக்ஸிட், அந்த வெளியேறும் வசதி, அது வந்து க்ளோயிங் சைன் வந்து ஆன் ஆயிடும். நீங்க எமர்ஜென்சி எக்ஸிட்டை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சமையலறையில பரவ தொடங்கிய, எரிய தொடங்கிய அந்த தீயின் காரணமாக ஏற்கனவே ஒருவேளை இவங்க சொல்லுகிறாங்க மின்சார கசிவு என்று சொல்லுகிறார்கள். அப்ப மின்சார கசிவு என்றாலும் ரொம்ப உடனடியாக வேகமாக பரவக்கூடியதற்கு ஒரு மீடியம் இருக்கணும் இல்லையா? ஒரு ஃபயர் பரவுவதற்கு ஒரு மீடியம் வேணும். அந்த மீடியம் என்னன்னா கேஸ், அந்த சமையல் எரிவாயு அந்த அறையில நிரம்பி இருந்ததுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கணும். இல்லைன்னா அவ்வளவு வேகமாக பரவுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு காங்கிரீட் கட்டிடம். அப்ப காங்கிரீட் கட்டிடத்துல கடகடன்னு பற்றி எரியக்கூடிய நம்ம மாதிரி இந்த ஜன்னல் கதவெல்லாம் மரத்துல இருக்காது. அதெல்லாம் அலுமினியங்கள், UPVC என்று சொல்லக்கூடிய இதுல தான் பயன்படுத்தி பண்ணியிருந்திருப்பாங்க. அதனால சமையல் அறையில எரிவாயு கசிவு இருந்திருக்க வேண்டும். நீங்க அந்த ரெகுலேட்டர் அவங்க சரியா மூடி இல்லாம இருந்திருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். அதனால அதிலிருந்து ஷார்ட் ஆகி பரவ தொடங்கின இந்த தீயானது ரொம்ப மளமள மளவென என்ன அடுத்தடுத்த தளங்களுக்கு பரவுனதுனால மேல் தளங்களை இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் அங்க வந்த கரும் புகையினால அவங்க மூச்சு விட முடியாம அங்கே மயங்கி கீழே விழுந்திருக்கிறாங்க. அதுதான் இவ்வளவு உயிர்கள் பலியானதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஏன்னா எப்பொழுதுமே ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த பில்டிங் இருந்தா அங்க லிப்ட் இருக்கும். அப்ப லிப்ட் இருக்கும்போது பக்கத்திலேயே வந்து ஸ்டேர் கேஸ் ரெண்டு சைடுமே வச்சிருப்பாங்க. ஸ்டேர் கேஸ் ஒன்னு இருக்காது, ரெண்டு இருக்கும். லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரெண்டு இடத்துமே ஸ்டேர் கேஸ் இருக்கும். ஒரு எமர்ஜென்சின்னா நீங்க தப்பித்து இறங்கி உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான அந்த வசதிகள் அங்க வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற அந்த பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமே இந்த பாதுகாப்பு அம்சம்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துதான் அதற்கான அப்ரூவல் எல்லாம் கொடுப்பாங்க. எனவே இந்த நிகழ்வுல கரும்புகை ரொம்ப எதிர்பாராத நிலையில சடசடவென திடீரென ரொம்ப பெருமளவுல வந்ததுனால அதை எதிர்பார்க்க முடியாத இருந்த சூழல்ல அவர்கள் மூச்சடக்கி மூச்சு விட முடியாம மயங்கி விழுந்து அந்த தீயுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். கிட்டத்தட்டங்க 49 பேருங்க. 49 பேர்ல 45 பேர் இந்தியர்களை, இந்திய திருநாட்டை, இந்திய தாய்நாட்டை சேர்ந்தவர்கள். அதுதான் பெரிய பெரிய ஒருத்தன் போய் 4 பேர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள்.
தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு, குடும்பத்திற்காக மனைவி மக்களை விட்டுவிட்டு, குழந்தைகளை விட்டுட்டு, தாய் தந்தர்களை விட்டுட்டு, பிறந்த இடத்தை விட்டுட்டு, பேசுகின்ற மொழியை விட்டுட்டு, பாச தெரியாத ஊர்ல ரொம்ப கடுமையான வெப்பம், கடுமையான குளிராக இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல அங்க போய் பணிபுரிந்து அவர்கள் ஈட்டக்கூடிய அந்த பொருளை வந்து தாய் நாட்டிற்கு அனுப்பி, உறவுகளுக்கு அனுப்பி, தங்களை அவர்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாத்து அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய, நாம கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைச்சு அங்கெல்லாம் பிழைக்க போன இடத்துல இது போன்ற அந்த தீயின் கொடூரத்துக்கு அவங்க சிக்கி இன்னைக்கு 49 உயிர்கள் அங்கே மாண்டு போயிருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. உடனடியாக அங்க உள்ள அரசாங்கமும் உடனடியாக இந்த தீயணைப்புத்துறையும் அவசர ஆம்புலன்ஸ் ஊர்தி எல்லாமே வந்திருக்கு. அவங்க தீயை உடனடியாக கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அங்கங்க உயிர்கள், பணியாளர்கள் கரும்புகையினால மயக்கம் அடைஞ்சு மாண்டு அந்த உள்ளேயே விழுந்துட்டாங்க. அதனால அவர்களுடைய உடல் கருகி இறந்து போனதற்கான அந்த செய்திகள் வருகிறது. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இப்ப என்னன்னா, உங்களுக்கு உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது குவைத் பகுதியில் இருந்தால் நீங்கள் அவர்களை தொலைபேசியில் அழைத்து தொடர்பு கொண்டு நீங்க அவர்களுடைய நலம் பற்றி வந்து அவர்களுடைய இருப்பிடத்தை பற்றி நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இறந்து போன 45 பேருடைய உடல்கள் உடனடியாக அங்க என்னென்ன நடைமுறைகளை அதெல்லாம் முடிச்சு இந்திய அரசாங்கம் இங்கிருந்து விமானத்தை அனுப்பி கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு கேரளாவுக்கு வந்து அந்த பாடி வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 45 பேருடைய பாடி இங்க கேரளாவில் அது வந்து மலையாளிஸ் வந்து 24 பேர் என்று சொல்லுகிறாங்க. தமிழ்ல ஒரு தமிழர்கள் நம்ம வந்து கடலூர், திருச்சி, தூத்துக்குடி, பேராவூரணி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ராமநாதபுரத்துல கருப்பண்ணன் ஒருத்தர், தூத்துக்குடியில மாரியப்பன் ஒருத்தர், கடலூர்ல சின்னதுரைன்னு ஒருத்தர், பேராவூரணி பகுதியில வந்து புனாப் ரிச்சர்டுன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர், செஞ்சி பகுதியில வந்து முகமது ஷெரீப் என்ற ஒரு இளைஞர், இப்படி பல்வேறு ஊர்கள்ல நம்ம தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கிறாங்க. அங்க கேரளா வச்சிருந்த 27, 24 மலையாளிகள், டெல்லி பகுதியில சேர்ந்த ஒரு 7 பேர் இதை சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுல 45 உயிர்கள் மாண்டு போயிருக்குங்க. இந்திய அரசாங்கம், இந்திய இணை வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக குவைத்துக்கு போய் அங்க இருக்கிற அபிஷியல் அவர்களை மீட் பண்ணி செய்ய வேண்டிய அந்த உடனடி நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டு அந்த இறந்து போன அந்த உடல்களை தாய்நாட்டிற்கு திரும்பி எடுத்துவதற்கான அந்த வேலைகள் எல்லாம் இந்திய அரசாங்கம் செய்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த உடல்கள் இன்று மதியமே கொச்சின் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கு. சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு முறைப்படி தெரிவித்து அங்கு அவர்கள் அரசு அலுவலர்கள் அரசாங்க துறையிலான அந்த இறுதி மரியாதையை கொச்சின் ஏர்போர்ட்லேயே வச்சு அவர்கள் அந்த உடல்களை, இறந்து போன உடல்களை எடுத்து சொல்ல அந்த சவப்பெட்டியில் அடைச்சி எடுத்து செல்லப்பட்ட அந்த காணொலியை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமும் வேதனையுமா தாங்க இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பல பேருடைய அடையாளங்களை காண முடியலையா, யாரு இவர் பேர் என்ன, இவர் யாருன்னே தெரிய முடியல. அந்த அளவுக்கு உடல் சிதஞ்சு போன நிலையில.
உடல் ரொம்ப தீயில வந்து மாட்டி சிதஞ்சு போன நிலையில யாரு அவருடைய அடையாளம், அவருடைய முகத்தை பார்த்து இவர் இன்னாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்காத முடியாத ஒரு நிலை இருக்கிறதுனால டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அவங்களுடைய விவரங்களை நீங்க சேகரிச்சு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதன் மூலியமா இவர்கள் வந்து இந்தியர்களா வெளிநாட்டவர்களான்னு என்னன்னு முதல்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய உறவினர்களுடைய டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணி இது இன்னாரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் சம்பந்தப்பட்ட உறவினர்களிடத்துல இந்த எரிந்து போன மாண்ட உடல்கள் வந்து ஒப்படைக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கமும் இறந்து போன உயிர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாயும், மத்திய அரசாங்கம் ஒவ்வொருத்தருக்கும் தலா 2 லட்சம் ரூபாயும் வந்து நிவாரணம் வந்து இழப்பீடாக வந்து அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. என்ன நிதி உதவி கொடுத்தாலும் இந்த போன உயிரை நமக்கு திரும்ப வர போறதில்லை. இறந்து போன அவர்களுடைய இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது. அது வந்து மீட்டெடுக்க முடியாத ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றேன். ரொம்ப வருத்தமும் வேதனையாக இருக்கிறது. எனவே நான் மேலே சொன்னபடி உங்களுக்கு நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது குவைத்தில் இருந்தா, நீங்க வளைகுடா நாடுகள்ல இருந்தா அவர்களோடு நீங்க தொடர்புல இருங்க. அவர்கள் தொடர்புபடுத்தி அவர்களுடைய இருப்பிடத்தையும் அவர்களுடைய நலத்தையும் நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு. இறைவன் தான் வந்து அந்த இறந்து போன அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய நம்ம இறைவனிடத்துல வேண்டுவோம். அதே போல பாதிக்கப்பட்ட நம்முடைய உறவுகளுக்கு, தமிழ் மலையாள சொந்தங்களுக்கு, இறந்து போன அந்த உயிர்கள் அவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதலாக அரசாங்கமும் உறவினர்களும் நண்பர்களும் கூட இருக்கணும்னு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.